Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சிகள் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவருடைய ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் அற்புதங்கள் மூன்று அற்புதங்கள். யாருக்கும் கேட்டிங்கன்னா அமெரிக்காவைச் சேர்ந்த சகோதரி அனிதா அவர்களுக்கு. சகோதரி பாபாவின் செல்லப்பிள்ளை அப்படி தான் சொல்லணும். ஏன்னா பரிசு மழையை பொழிந்திருக்கிறார் பாபா. இப்போ டிசம்பர்லேருந்து ஜனவரிக்குள்ளே அப்படி பரிசு மழை சகோதரிக்கு வரிசையாக பரிசுகளை கொடுத்துக்கிட்டே வந்திருக்கார். அந்த பரிசு எல்லாத்தையும் சகோதரி அனுப்பி வச்சுருக்காங்க. ஆனால் இது உலகுக்கு காட்டணும்னா பாபா பிரமாதமாக எனக்கு அற்புதம் நிகழ்த்தினார், அதை நீங்கள் சொல்லுங்கண்ணான் இருக்காங்க. அதை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து சிங்கப்பூரை சேர்ந்த சகோதரி ஆனந்தி அவர்களுக்கு தொலைந்த ஒரு பொருளை பிரமாதமாக கண்டுபிடிச்சி கொடுத்து ஒரு சூப்பர் அற்புதம், அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பெங்களூரை சேர்ந்த சகோதரி லக்ஷ்மி அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். எதற்காக வந்து மூன்று எபிசோடாக தொடர்ந்து இந்த விஷயங்களை பாபா சொல்ல வைக்கிறார் அப்படின்னா, இந்த பரிசிற்காக காத்திருக்கும் அத்துணை சகோதர சகோதரிகளுக்கும் ஒரு நம்பிக்கை வர வேண்டும் அப்படின்றதுக்காக தான் பாபா இந்த அற்புதங்களை நமக்கு சொல்ல வைக்கிறார். மீண்டும் தாய்மை பரிசு பற்றிய ஒரு பிரமாதமான அற்புதம். சகோதரி கேட்டது ஒன்று, பாபா அள்ளி கொடுத்தது இரண்டு. இந்த எபிசோட்லேயும் பிரமாதப்படுத்தியிருக்கார் சகோதரிக்கு. அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ண போகிறோம். இந்த மூன்று அற்புதங்களையும் தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது பிரமாதமாக நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அது நம்ம ப்ரமோஷன்ஸ்க்கு பிரமாதமாக ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு. அடுத்து நம்ம நன்றி சொல்ல வேண்டியது யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுக்கு நம்ம ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லணும். எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, அயோத்தியில் அந்த பிரம்மாண்டமான ராமர் ஆலயம் நமக்காக அவர் பிரமாதமாக பண்ணி கொடுத்துருக்கார். அதற்காக மோடிஜி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. வாழ்வில் ஒரு முறையாவது அந்த ஆலயத்தையும் அந்த ஆலயத்தில் உள்ள தெய்வங்களையும் தரிசனம் செய்வதற்கு நம்ம சாய்நாதரிடம் ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனை வைப்போம். நம்மளை எல்லாம் கூட்டிகிட்டு போய் ஒரு அருமையான தரிசனத்தை கொடுக்க வேண்டும் என்று பாபாவிடம் ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனை வைப்போம். அடுத்து ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டு இந்த நிகழ்ச்சியின் எண்டில் தான் சொல்ல போகிறேன், இப்பயே சொல்லிடுறேன். நம்முடைய குரூப்பில் எப்படி இணைவது, இணைந்த பிறகு எப்படி நம்ம நிகழ்ச்சிகளை பார்ப்பது, இது பற்றி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் நான் எண்டில் கொடுக்குறேன். ஞாபகமாக ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வரிசை அற்புதங்களை தரிசனம் பண்ணுவோம். முதல் அற்புதம் அமெரிக்காவில் வசிக்கும் சகோதரி அனிதா அவர்களுக்கு. நான் இன்ட்ரோலே சொன்னேன், சகோதரி பாபாவின் செல்ல பிள்ளைன்னு சொன்னேன். எதற்காக அப்படி சொன்னேங்கிறது இப்போ உங்களுக்கு இந்த அற்புதத்தை கேட்டோன்னே புரியும் உங்களுக்கு. சகோதரிக்கு கிடைத்த அற்புதமான பரிசுகளை இப்போ நம்மள்கிட்ட அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம், தரிசனம் பண்ண போகிறோம்.
சகோதரி வசிக்கிறது அட்லாண்டா அப்படின்ற ஒரு ஊரில். இந்த பாபா தான் அங்கே இருக்கார். ஜம்முன்னு தரிசனம் பண்ணிக்கிங்க அவரை. அமெரிக்காவில் இருக்கும் அட்லாண்டாவில் ஆலயத்தில் உள்ள ஒரு அற்புதமான பாபா. இந்த ஆலயத்தில் தான் சகோதரிக்கு அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு மலர் பார்க்குறீங்க, இரண்டு உதி பாக்கெட் பார்க்குறீங்க. இது சகோதரிக்கு பாபா எப்படி கொடுத்தார்? சகோதரி அட்லாண்டா ஆலயத்துக்கு போகிறாங்க, கைகளை கூப்பி மனதார ஒரு பிரார்த்தனை வைக்கிறாங்க. பாபா, என்னுடைய வேண்டுதல் எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுங்க பாபா, இந்த வருடம் முடிய போகுது, உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு பரிபூர்ணமாக வேணும் அப்படின்னு சகோதரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே மகன் இந்த மலரை தூக்கிட்டு ஓடி வர்றார். இந்த மலர் எங்கே இருந்த மலர்னு கேட்டிங்கன்னா பாபாவோட நெஞ்சில் வச்சுருந்துருக்காங்க ஜம்முன்னு. அதை பாபா அழகாக கொடுத்து விடுறார் அனிதாக்கு. இந்தா, நீ கேட்ட வேண்டுதல் எல்லாம் பலிக்கும், உன் மகன் மூலமாக கொடுத்து விடுறேன்னு சொல்லி கொடுத்து விடுறார். சரி, அப்புறம் அந்த ரெண்டு உதி பாக்கெட் என்னது இல்லையா? அடுத்த கொஸ்டின் வரும் இல்லைங்களா? சகோதரியின் தோழி அங்கேருந்து வந்தாங்க. அனிதா, உனக்கு ஒரு பிரமாதமான கிஃப்ட் வச்சுருக்கேன், ஷீரடியிலேருந்து உதி வந்திருக்கு இந்தா. சகோதரிக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதமாகப்பட்டது. பாபா கிட்ட நம்ம வைத்த வேண்டுதல்கள் அத்தனையும் பாபா நிறைவேற்றி கொடுப்பார்ன்றதுக்கு இந்த இரண்டு பொருளையும் கொடுத்து ஆசீர்வாத மழையில் நனைய வைத்தார் சகோதரி. அடுத்து சகோதரிக்கு பிறந்தநாள் வருது. சாதாரணமாகவே கிஃப்ட் கொடுக்குறவர் பிறந்த நாளை கிஃப்ட் கொடுக்க மாட்டாரா? பிரமாதமான கிஃப்ட்டு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், இதில் தான் அந்த கிஃப்ட் இருக்குது. ரெண்டு கிஃப்ட் இருக்குது சகோதரிக்கு. இதில் சகோதரி ஆலயத்துக்கு வராங்க, அட்லாண்டா ஆலயத்துக்கு. அந்த ஆலயத்தில் ஒரு பெரியவர் இருக்காராம். அந்த பெரியவர், அம்மா அனிதா இங்கே வாமா. அவருக்கு தெரியாது சகோதரிக்கு பர்த்டேன்றதெல்லாம் தெரியாது. இங்கே வா, உனக்கு கொடுக்க சொல்லி பாபா ஒரு அற்புதமான கிஃப்ட் அனுப்பிச்சிருக்கார், வாணி வாணி அப்படின்னு சொல்லி பாபாட்ட கூட்டிகிட்டு போய் அந்த கிஃப்ட்டை கொடுக்குறாங்க. சகோதரி கண்களில் கண்ணீர். என்னன்னு பார்த்தீங்கன்னா பாபாவோட ஆல்பம் பிரமாதமான ஃபோட்டோஸோட எக்கச்சக்க ஃபோட்டோனா அதில் பாபா விதவிதமாக பாபான்னா ஷீரடியிலேருந்து வந்திருக்கான் அந்த ஆல்பம். அதை எனக்கு கொடுக்க சொல்லி பாபா உணர்த்தியிருக்காரு. அந்த பெரியவர் எனக்கு கொடுத்துட்டாருன்னா அந்த ஆல்பத்தை. எனக்கு பர்த்டே கிஃப்ட்டு பிரமாதமான கிஃப்ட்டு. இது மட்டும்தான் நினச்சா இன்னொரு அம்மா, பெரியம்மா வராங்க அங்கிருந்து. அம்மா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நாங்கள் வந்து எல்லோருக்கும் பரிசு கொடுக்குறது வழக்கம், எல்லோருக்கும் கொடுத்துட்டேன், ஒரு கிஃப்ட்டு மிச்சம் இருக்குது. நான் பாபாட்ட வேண்டிக்கிட்டு கேட்டேன், யார் கொடுக்குறது பாபா நீங்கள் காட்டுங்கன்னு. கண்ணை திறந்தா நீ தான் அதற்கு நிற்கிறேன், ஸோ பாபா உனக்கு தான் கொடுக்க சொல்லியிருக்கார், இந்தா அந்த கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த வெள்ளிக்கிழமை கிஃப்ட்டும் சகோதரிக்கு ரெண்டு கிஃப்ட்டு. உண்மையிலே எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்ல. அதுவும் பர்த்டே அன்னைக்கு ஆலயத்தில் இப்படி கிஃப்டெல்லாம் கிடைச்சா நமக்கு புல்லரிச்சு போயிடும். சகோதரி பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்து மூணாவது கிஃப்ட்டு பாருங்கள், பிரமாதமான கிஃப்ட்டு சகோதரிக்கு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், சத்யநாராயணா படம், அதில் ஒரு காயின் இருக்குது, வெள்ளி காயின். இது ரெண்டும் சகோதரி கிடைச்சது. எப்படி கிடைத்தது?
இவங்களுடைய குடும்ப நண்பர் ஒருத்தருக்கு அட்லாண்டா ஆலயத்துக்கு வர சொல்லி சகோதரி சொல்கிறாங்க. எங்கள் ஆலயத்துக்கு வாங்க, பிரமாதமாக இருப்பார் பாபா, நம்ம தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆலயத்துக்கு கிளம்பி ரெடியாக இருக்கிறாங்க. அந்த நபர் வர முடியல அவரால். சகோதரி கணவர்கிட்ட கேட்டாங்க, நம்ம போயிட்டு வந்துடலாமா? நான் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அன்றைக்கி அனுமன் ஜெயந்தி. அன்றைக்கி சகோதரி ஆலயத்துக்கு போன உடனே அந்த பெரியவர் இருந்திருக்காரு. அம்மா மேலே சத்யநாராயண பூஜை நடக்குது, போய் தரிசனம் பண்ணிட்டு வா அப்படின்னாரு. சகோதரி மேலே போனாங்க. போனால் ஒரு ஸ்லாட் மட்டும் காலி இருக்குது, இன்னும் சத்யநாராயண பூஜை ஆரம்பிக்கலை. அந்த பிரீஸ்ட் என்ன சொல்கிறாரு, அம்மா அதில் உட்காருங்க அப்படின்னாரு. இல்லை, நான் எதுவும் நான் பே பண்ணல, எதுவும் நான் ஜாயின் பண்ணல, உட்காருங்கம்மா, அந்த ஸ்லாட் காலி தானே இருக்குது, உட்காருங்க நீங்கள் அப்படின்ட்டாரு. சகோதரிக்கு அவ்வளோ சந்தோஷம். நேராக உட்காந்தாங்க. சத்யநாராயண பூஜை ஃபுல்லாக அட்டன் பண்ணாங்க. பூஜை முடிந்தவுடன் எல்லோருக்கும் அந்த ஆலயத்தில் அளித்த பரிசு தான் இது. ஒரு சத்யநாராயணனோட படம், ஒரு வெள்ளிக்காயின் அத்தனை பேர் கொடுத்துருக்காங்க. சகோதரி சொல்கிறாங்க, அண்ணா நான் அஞ்சு பைசா கூட கொடுக்கலண்ணா அந்த பூஜைக்கு. பாபா என்னை வர வைத்து இந்த பரிசை கொடுத்து என்னை அமக்கலப்படுத்திட்டாருன்னா, அதுவும் புத்தாண்டில் நுழைஞ்ச கொஞ்ச நாள்லேயே எனக்கு ஒரு பிரமாதமான பரிசு, அதுவும் அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு எனக்கு அந்த பரிசு கிடைத்ததில் மிகப்பெரிய சந்தோஷன்றாங்க. நான் அதற்காக தான் ஆரம்பத்திலே சொன்னேன், இவங்க பாபாவின் செல்ல பிள்ளைன்னு சொன்னேன். அற்புத மழையில் நனைய வைத்திருக்கிறார் சகோதரியை. இது போன்ற நிகழ்வுகள் சகோதரிக்கு மட்டும்தான் நடக்குமான்னு கேட்டால் இல்லை, நம்ம எல்லாருக்கும் உண்டு. நம்ம எல்லோரும் பாபாவின் அன்பு பிள்ளைகள் தான். நம்ம எல்லாருக்கும் அற்புதங்கள் வரிசையாக நிகழ்த்திக்கிட்டே இருப்பார். இந்த சத்யநாராயண பூஜை பற்றி சொல்கிறதுனால நான் விஷயத்தை சொல்கிறேன். இன்றைக்கி பௌர்ணமி, ஞானசாய் பாபா ஆலயத்தில் இன்றைக்கி உண்டு சத்யநாராயண பூஜை உண்டு. பிரமாதமாக பண்ணுவாங்க. எல்லாரும் அட்டன் பண்ணுங்க போய். நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கின்ற ஒரு அற்புதமான பூஜை. அதுவும் பாபாவின் ஆலயத்தில் சத்யநாராயண பூஜை ரொம்ப விசேஷம். அட்டன் பண்ணுங்க போய், பிரமாதமாக இருக்கும் எல்லாரும். வாங்க இப்போ நம்ம அடுத்த அற்புதத்தை தரிசனம் பண்ணுவோம். அடுத்த அற்புதம் சிங்கப்பூரை சேர்ந்த சகோதரி ஆனந்தி அவர்களுக்கு பிரமாதப்படுத்தியிருக்கார். சகோதரிக்கு சகோதரிக்கு பல கோரிக்கைகள் இருக்குது பாபாட்ட. அது எல்லாம் பாபா ஒன்று ஒன்றா நிறைவேற்றி கொடுப்பாருங்கிறது ஒரு பலமான நம்பிக்கை. அது நடக்கும், உண்மை, சத்தியம், கண்டிப்பாக நடக்கும் அது எல்லாமே. சகோதரிக்கு இப்போ என்ன அற்புதம் நிகழ்த்தினார் பாபா? சகோதரி காரில் அலுவலகத்துலேருந்து வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. அப்போ தான் கவனிக்கிறாங்க, கையில் போட்டிருந்த பிரேஸ்லெட்டை காணும். ஒரு செயின் மாதிரி பிரேஸ்லெட் போட்டிருப்பாங்க, அதை காணும். சகோதரிக்கு அலுவலகத்தில் விட்டோமா, இல்லை நம்ம வழியில் எங்கேயா விட்டுட்டோமா, இல்லை காருக்குள்ளே எங்கேயா விழுந்துருச்சா, ஃபுல்லாக தேடுறாங்க, எங்கேயுமே இல்லை. சரி, நம்ம சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லுவோம். நம்மள்கிட்ட இருக்க அற்புதமான மந்திரம் இருக்குது, அதை சொல்லுவோம், பாபா கண்டுபிடிச்சி கொடுப்பார். எவ்வளோ நம்பிக்கை இல்லை, பிரமாதம். வீட்டுக்கு வந்தாங்க, கை கால் கழுவிட்டு பாபாட்ட வந்தாங்க, விளக்கு ஏற்றுனாங்க. பாபா என்னுடைய பிரேஸ்லெட் தொலைஞ்சு போச்சு, நான் இப்போ சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், நீங்கள் அதை கண்டுபிடிச்சி கொடுக்கணும் நீங்கள். அவ்வளோதான், பிரமாதமான டீல் பாபாவோட. சகோதரி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க பிரமாதமாக.
அடுத்த நாள் காலையில் அது வரைக்கும் கிடைக்கல, எந்த இன்ஃபர்மேஷனும் கிடைக்கல. சகோதரி மீண்டும் பாபாட்ட வந்தாங்க, விளக்கேற்றுனாங்க, சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிகிட்டே இருக்காங்க. பாபா, நான் இப்போ ஆஃபீஸ் போகிறேன், என்னுடைய பிரேஸ்லெட் கண்டுபிடிச்சி கொடுக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. சகோதரி பிரமாதமாக பாபாட்டே விட்டாங்க அத்தனையும். இந்த சரணாகதி தத்துவம் தான் ஒர்க் பண்ணும் பாபாட்டே எப்போவுமே. நேர அலுவலகம் வந்தாங்க. கதவை திறந்தோடனே அங்கே ஒருத்தர் இருந்தார். அம்மா, நேற்று நீங்கள் ஏதாவது தொலைச்சிட்டிங்களா? இதே கேள்வி கேட்டிருக்கார். சகோதரிக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அப்படி யோசித்தாங்க. ஆமாம், தொலைஞ்சு போச்சு, இதுவாக பாருங்க அப்படின்னு சொல்லி எடுத்து நீட்டுறார் பிரேஸ்லெட். அலுவலகத்தில் வாசல்லே இருந்ததுமா, நான் நைட்டு தான் பார்த்தேன். சாயங்காலத்துலேருந்து நைட்டு வரைக்கும் வாசல்லே கிடந்திருக்கு. ஆனால் ஒருத்தர் கூட அதை டச் பண்ணல. ஏன்னா அது பாபாவின் பாதுகாப்பில் இருந்தது. இந்த ரைட் பர்சன் வந்தோடனே கண்ணில் காமிச்சு இன்றைக்கி காலையில் கையில் ஒப்படைச்சிட்டார். சகோதரியின் நம்பிக்கைக்கு கிடைத்த மாபெரும் பரிசு. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி சகோதரிக்கு இன்னும் சில கோரிக்கைகள் இருக்குது. சகோதரி பாபாவிடம் கொண்ட ஒரு மாபெரும் நம்பிக்கைக்கு பாபா பெரிய பரிசு கொடுப்பார். சகோதரிக்கு ஃபஸ்ட் கிளாஸாக கொடுப்பார், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை, பிரமாதமாக கொடுப்பார். பிரார்த்தனைகள் பலிக்கும், பலிக்காத பிரார்த்தனைகளே இல்லைன்னு சொல்கிறார் பாபா. இப்போ அடுத்த அற்புதம் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சண்டே நடைபெற்ற துணி பூஜையோட கிளிப்பிங் கொடுக்க போகிறேன். உங்களுடைய வேண்டுதல் எல்லாத்தையும் வைங்க. அந்த துணி பூஜை தரிசனம் உங்களுடைய பிரார்த்தனைகளை பலிக்க வைக்கும்.
அகிலவஸ்திரஸ்தாராத நமகாவம் அக்பாராங்கவந்திதாய நமஹாவம் அகிலாசேதானவிட்டாய நமகாவம் அகிலவேத சப்ரியாய நமஹாவம் அகிலாண்டஸ்வரூபி பிண்டே பிண்டே விருத்திதாய நமஹாவம் அக்ரண்யாய நமகாவம் அகரியபூமினே நமஹாவம் அகணித குணாத நமகா அசர்வசுனிவர்தினே நமகா அச்சிந்த மகிம்னே நமகா சலாய நமஹாவம் அச்சுதாய நமஹாவம் அஜாதசுத்ரவே நமகா அஜ்ஞான திவ்யாதானம் சமாஜ நமகா அஜன்மஸ்திநாசகாய நமஹாவம் அனீமாதி விபூஷிதாய நமஹ அப்யுனியதுனீஜ்வாலாம் ஆக்பைவனிவர்தகாய நமஹ அத்யுல்பண மகாதாதற்கு ஹரிதீரதவஸ்தாய நம அதிநம்ரஸ்பவகாய நமஹ ஓம் அன்னதான சதானிட்டாத நமகாவும் சாயிநாதாய நமஹ லக்ஷ்மீநாராயணாத நமகாவும் கிருஷ்ணராம சிவமாருத்யாதிருவாத நமகாவும் தேசாயினி நமகாவும் கோதாவரி தரசரடிவாதினி நமஹாவும் பக்தஹிருதானதாத நமகா சர்வஹிருத்வாசினி நமஹ பூதாவாசாத நமகா பூத பவிஷ்யத் பவர்த்தாத நமகா காலாதீதாத நமகாவும் காலாத நமகாவும் காலகாலாத நமகாவும் காலதர்ப்பதமனாத நமகா மிருத்யுஞ்சயாத நமகா அமர்த்தியாத நமகாவும் மத்தியாபயப்பிரதாத நமகா ஜீவாதாராய நமகாவும் சர்வாதாராத நமகா பக்தாவன பிரதிங்காத நமகா நோசிரதாத நமகா ஆரோக்கிய க்ஷேமதாத நமகாத நமகா ருத்திசித்திதாத நமகா புத்திரமித்திர வாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரச்சோதயாத். சச்சிதானந்த ஸ்வரூப சாயிநாத குரவே நமோ நமः. ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகவந்தனா மிருத்யோர்முக்ஷீய மாமிருதாத். தனம் தானியம் வசும் பகுபுத்திரலாபம் சதசம்மஸ்தரம் தீர்க்கமாயுः.
சாய்நாத பரிபூரண அனுக்கிரக பிரசாத பல சித்திரஸ்து. ஓம் ராஜாதிராஜாய பிரதேகதாகினே ஹேமமாவஜம் வை சிரவணாய குர்மஹே சமேகாமாம் காமகாமாஜமக்கியம் காமேஸ்வரோ வை சிரவணோதாது குபேராஜ வை சிரவணாய மகாராஜாய நமः. சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.
அற்புதமாக துனி பூஜை தரிசனம் பண்ணோம் இல்லைங்களா? பிரமாதமான தரிசனம். குருஜி வந்து ரொம்ப ஸ்ரத்தையாக பிரமாதமாக பண்ணி கொடுத்தார் ஞான சாய்பாபா ஆலயத்தில். இது எல்லா சண்டையும் நடக்குது. பத்து மணிக்கு நடைபெறும். யாராவது போய் அட்டன் பண்ணுறது அட்டன் பண்ணலாம் தாராளமாக. வாங்க இப்போ அடுத்த அற்புதத்தை பார்ப்போம். அடுத்த அற்புதம் பெங்களூரை சேர்ந்த சகோதரி லக்ஷ்மி அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். நான் போன எபிசோடில் சொன்ன மாதிரி தான் இந்த எபிசோட்லேயும் சொல்கிறேன். தாய்மை பரிசிற்காக காத்திருக்கும் அத்துணை சகோதர சகோதரிகளுக்காகத்தான் இந்த அற்புதத்தை பாபா சொல்ல வைக்கிறார். நம்பிக்கை கொடுப்பதற்காக. என்னை நம்பு, உனக்கு அந்த பரிசு கிடைக்கும், அதற்காகத்தான் சொல்கிறார். அவரை தானே சொல்கிறார். நம்பிக்கை, பொறுமை, இது ரெண்டு தான் பாபாவோட தாரக மந்திரம். அதில் நம்ம தெளிவாக இருந்துட்டோம்னா நமக்கு பரிசு நிச்சயம். வாங்க அற்புதத்தை தரிசனம் பண்ணுவோம். பிரமாதமான அற்புதம். சில யுக்திலாம் சொல்லிக் கொடுக்குறாரு நமக்கு இந்த அற்புதத்தில். பிரமாதமாக. சகோதரிக்கு திருமணம் ஆயிடுச்சு, தாய்மை பரிசுக்காக காத்திருக்காங்க சகோதரி இல்லைங்களா? திருமணம் ஆயிடுச்சுன்னு அடுத்தா தானே இல்லையா? சகோதரி இருக்கிறது திருவள்ளூர், இப்போ இருக்கிறது பெங்களூரில் இருக்காங்க. பட் இவங்க அம்மா வீடெல்லாம் திருவள்ளூர். இங்கே அங்கே ஒரு பாபா ஆலயம் இருக்கான், பிரமாதமான ஆலயம். அந்த ஆலயத்துக்கு சகோதரி போகிறது வழக்கம். நேராக போனாங்க. அந்த ப்ரீஸ்ட்டுக்கிட்ட மனம் விட்டு பேசினாங்க. ஐயா, எனக்கு தாய்மை பரிசு வேண்டும், நீங்கள் பாபாட்ட சொல்கிறீங்களா? நீங்கள் உனக்கு அற்புதமான ஐடியா கொடுக்குறேன். மூன்று விளக்குகள் வச்சு பூஜை பண்ணு டெய்லி, நாற்பத்தெட்டு நாட்கள் பண்ணு, உனக்கு தாய்மை பரிசு நிச்சயம் கிடைக்கும். அவர் சொன்னது. இது நான் சொல்லலை, பாபா சொல்லி உங்கள்கிட்ட சொல்ல சொல்கிறாருன்னார் அவர். சகோதரி நம்பிக்கையோடு அந்த பிரார்த்தனையை நிறைவேற்ற தொடங்கினார்கள். நம்மளும் சொல்லிகிட்டு இருக்கோம் இல்லையா, மூன்று விளக்கு பூஜை நம்ம சேனல்லே இருக்குது. பிரம்ம முகூர்த்த பூஜைன்னு பேர், சங்கடங்கள் தீர்க்கும் சந்தியாகால பூஜைன்னு பேர். மூன்று விளக்குகள் வச்சு பிரமாதமாக சகோதரிகள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்த தாய்மை பரிசிற்கு அந்த விளக்கை தான் ஏற்ற சொல்கிறார் பாபா ஜம்முன்னு. நாற்பத்தெட்டு நாட்கள் சகோதரி தொடர்ந்து ஏற்றுறாங்க நம்பிக்கையோடு. அங்கே அதுதான் முக்கியம். எந்த பூஜை செய்தாலும் எந்த பிரார்த்தனை செய்தாலும் நம்பிக்கையோடு செய்ய வேண்டும் பாபாட்ட. சகோதரி செஞ்சாங்க. நாற்பத்தெட்டாவது நாள் டாக்டர் அப்பாயின்மெண்ட் சகோதரிக்கு போனால் டாக்டர் கன்கிராஜ் சூப்பர், நீங்கள் குழந்தை உண்டாயிட்டீங்கன்றாங்க. எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்ல. அந்த நாற்பத்தெட்டு நாட்கள் பூஜை முடிவதற்கும் சகோதரிக்கு அந்த சந்தோஷ செய்தி வருவதற்கும் எப்படி லிங்க் பண்ணார் பாருங்க பாபா. சகோதரி பிரமாதமாக பாபாவுக்கு ஒரு நன்றி சொன்னாங்க. பாபா thanks Baba, அமர்க்காலப்படுத்திட்டீங்க பாபா. அடுத்து சகோதரிக்கு இன்னொரு பிரார்த்தனை என்னன்னு கேட்டால், சுகப்பிரசவம் ஆகணும் எனக்கு, சிசரியன் வேண்டாம் பாபா, எனக்கு சுகப்பிரசவம் கொடுங்க பாபா. அதே பாபாட்ட தான் பிரார்த்தனை. சகோதரியின் அம்மா இன்னும் கொஞ்சம் டீப், பாபாவை பார்க்கும்போதெல்லாம் பிரார்த்தனை, என் மகளுக்கு சுகப்பிரசவம் ஆகணும், சுகப்பிரசவம் ஆகணும். அன்று இரவு கனவுல பாபா வந்துட்டார் ஜம்முன்னு. அம்மா உன் பொண்ணை ஓம் சாய் எழுத சொல்லு, ஒன்பது வாரங்கள் எழுத சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பாபா மறைஞ்சிட்டார். கனவு கலைஞ்சிருச்சு. சகோதரி காலையில் எழுந்து மகள்கிட்ட சொன்னாங்க, முதல்ல நோட் புக் வாங்கு, ஓம் சாய் எழுத ஆரம்பி அப்படின்னாங்க. சகோதரி எத்தனை முறை எழுதுனாங்கன்னு கேட்டால் நமக்கு மலைப்பாக இருக்கும். அண்ணா ஒன்பதாயிரம் முறை எழுதுனேண்ணா, ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாயின்னு ஒன்பதாயிரம் முறை எழுதுனேன். ஒன்பது வாரங்கள் பிரமாதமாக எழுதி முடிச்சிட்டேண்ணா. அதன் பிறகு நான் பெங்களூர் போயிட்டு அங்கே தான் எனக்கு டெலிவரி ஆச்சு. எனக்கு எனக்கு பெயின் வந்துருச்சு பெங்களூரில். பெங்களூர்லாம் பாபா ஆலயம் நைட் வரைக்கும் திறந்துருக்குமா, ஒரு பத்தரை மணி பதினோரு மணிக்கு திறந்துருப்பாங்களாம். சகோதரி ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு முன்னாடி அந்த கேப் டிரைவர்கிட்ட சொல்கிறாங்க, என்னை ஒரு பாபா கோயில் வழியாக கூப்பிட்டு போகிறீங்களா, நான் பாபாவை பார்த்துட்டு ஹாஸ்பிட்டல் போகிறேன். அந்த கேப் டிரைவர் சூப்பர் வாங்க போகலான்றாரு. நேராக போனாங்க. அங்கே இறங்கி பாபாவை தரிசனம் பண்ணிவிட்டு சகோதரி ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க. ஓம் சாய் ஓம் சாய் சொல்லிகிட்டே இருக்காங்க சகோதரி. சகோதரிக்கு என்னென்னா, நம்ம பாபாட்ட சொல்லிட்டோம், பாபா ஓம் சாய் எழுத சொன்னார், நமக்கு சுகப்பிரசவம் தான். அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போனால் தலைகீழாக மாறிடுச்சு எல்லாம். டாக்டர் சொல்கிறாங்க பேபி வெயிட் ஜாஸ்தியாக இருக்குது, சுகப்பிரசவம் கஷ்டம், சிசரியன் தான் பண்ண முடியும். சகோதரிக்கு இன்னும் ஆழ்ந்த நம்பிக்கை பாபாவின் மீது, எனக்கு சுகப்பிரசவம் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி சகோதரி வார்டில் இருக்காங்க. இப்போ டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க, மாமா ஆப்ரேஷன் தேட்டருக்கு போகலாம். சகோதரிக்கு அதிர்ச்சி, என்னடா அது ஆப்ரேஷன் தேட்டருக்கு கூப்பிட்டு போகிறாங்க, அங்கே நமக்கு சிசரியன் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சகோதரி பயந்தாங்க. இருந்தாலும் பாபாவின் மீது ஒரு பலமான நம்பிக்கை. மீண்டும் ஓம் சாயி ஓம் சாயி ஓம் சாயி சொல்லிகிட்டே இருக்காங்க. ஆப்ரேஷன் தேட்டருக்கு கூப்பிட்டு போயாச்சு, படுக்க வச்சாச்சு. இந்த லோக்கல் அனஸ்தீசியா கொடுப்பாங்க இல்லையா, அதுவும் கொடுத்தாச்சு. சகோதரிக்கு இன்னமும் நம்பிக்கை இருக்குது, இது எனக்கு நடக்காது, சிசரியன் நடக்காது, சுகப்பிரசவம் தான் நடக்கும். இந்த என்ன நம்பிக்கை பார்த்தீங்களா, பாபாவின் மீது பயங்கரமான நம்பிக்கை. இந்த நம்பிக்கை இருந்தால் என்ன நடக்கும் அதுதான் பாருங்கள் அடுத்தது. இப்போ திடீர்னு டாக்டர்ஸ் கூடி பேசுகிறாங்க, சிசரியன் வேண்டான்னு கேன்சல் பண்ணுறாங்க. அம்மா புஷ் பண்ணி குழந்தை எடுத்துடலாம், நீ முயற்சி பண்ணு அப்படின்றாங்க. இப்போ வந்துருச்சு, பிரமாதமாக குழந்தையும் பிறந்தாச்சு.
சகோதரிக்கு என்னென்னா என்ன குழந்தைன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சகோதரிக்கு பெண் குழந்தை அவ்வளோ பிடிக்குமா. டாக்டர் குனிஞ்சு சொன்னாங்க, அம்மா உனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு. பாபாவுக்கு அங்கிருந்தே ஒரு மிகப்பெரிய நன்றி சொன்னாங்க. பாபா நீங்கள் சொன்ன மாதிரியே சுகப்பிரசவம் பண்ணிட்டீங்க, எனக்கு பெண் குழந்தை கொடுத்துட்டீங்க, ரொம்ப நன்றி பாபா அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் பிரமாதமாக அந்த குழந்தை வளர்ந்து வந்தான்னா, குழந்தைக்கு அஞ்சு வயசு, அஞ்சாவது பர்த்டே. அதே மாதிரி திருவள்ளூரில் இருக்கேன். எனக்கு இரண்டாவது ஒரு பையன் வேணும்னு பாபாட்ட வேண்டிக்கலான்னு எனக்கு ஆசை. எனக்கு நேராக திருவள்ளூர் பாபா ஆலயத்துக்கு போனேன். மீண்டும் பாபாவிடம் பிரார்த்தனை, பாபா எனக்கு ரெண்டாவது பரிசு கொடுங்க, அது ஆண் குழந்தையாக தான் இருக்கணும், நீங்கள் கொடுப்பீங்க, எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது. எனக்கு சகோதரிக்கு பலமான நம்பிக்கை பாபா மீது. இந்த நம்பிக்கை இருந்தால் எல்லாமே மெட்டீரியலைஸ் ஆகுங்க. இதுதான் வேணும்னு நான் சொல்கிறேன். திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் நான் சொல்லுகின்ற விஷயம், பாபாவின் மீது நம்பிக்கையோடு இருங்கள். பாருங்கள் சகோதரிக்கு எப்படி அற்புதம் பண்ணுறாரு பாருங்கள். சகோதரி ஆலயத்தில் நுழைஞ்சாங்க, பாபா கிட்ட கரம் கூப்பி பாபாட்ட வேண்டினாங்க, பாபா எனக்கு ஆண் குழந்தை வேண்டும். அப்போ அந்த பிரீஸ்ட் சொன்னார், அம்மா மீண்டும் மூன்று விளக்கு பூஜை நீ பண்ணு. சகோதரி அது பண்ணுறேன்னாங்க. நீ வேற என்ன பண்ண? சாமி இந்த மாதிரி ஓம் சாய் எழுதுனேன், இந்த வாட்டியும் எழுது அப்படின்னாரு. சகோதரி உடனே பக்கத்து கடைக்கு போனாங்க, ஒரு நோட் புக் வாங்கிக்கிட்டாங்க. அப்போ அன்றைக்கி குழந்தையோட பர்த்டே, பெரிய குழந்தையோட பர்த்டே, அவளுக்காக ப்ளூ கலர் பலூன், ஏன்னா அன்றைக்கி ட்ரெஸ் கோட் ப்ளூவாக, அதுக்காக ப்ளூ கலர் பலூனை வாங்கிக்கிட்டாங்க. வீட்டுக்கு வந்து பலூனை ஊதுறாங்க, அந்த பலூனில் பாய்னு போட்டிருக்கான். சகோதரிக்கு பாபாயின் உத்தரவு இது மூலமாக கொடுத்துட்டாரு, ரொம்ப சந்தோஷம் சகோதரிக்கு. சரி, அடுத்து நோட் புக் எடுத்தாங்க. நோட் புக் எல்லாம் பிரிச்சுட்டு பார்க்குறாங்க, ஒரு பெரிய பெண் குழந்தை, ஒரு குட்டி ஆண் குழந்தை. பாபாவோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடச்சிருச்சு எனக்கு. இப்போ அடுத்து பிறக்க போகிறது ஆண் குழந்தை தான், இன்னும் கன்சீவே ஆகலை. அதுக்குள்ளே சகோதரி எவ்வளோ நம்பிக்கையை பாருங்கள். இப்போ தொடர்ந்து பாபாவின் பிரார்த்தனை ஓடிக்கிட்டு இருக்கு. எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஓம் சாயி நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா பிரமாதமாக. அப்போ ஒன்பதாயிரம் வாட்டி எழுதுனேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி எழுத ஆரம்பிச்சிட்டேன். ஒன்பது வார வழிபாடு அதையும் செய்ய ஆரம்பித்தேன். பாபா எனக்கு ஆண் குழந்தை கொடுங்க பாபா. அப்போ அந்த நேரத்தில் நான் திருவள்ளூர் ஆலயத்துக்கு வந்த மீண்டும், எனக்கு அது வரைக்கும் வீட்டில் பாபா விக்கிரகம் கிடையாது. நான் எனக்கு ஆலயத்துக்கு வந்து பார்த்தேன், அழகாக இருந்தது விக்கிரகம். நான் மனதார ஆசைப்பட்டேன், பாபா எனக்கு ஒரு விக்கிரகம் இருந்தால் நல்லாயிருக்கும் பாபா. நான் சொல்லி வாயை மூடலை, அந்த பிரீஸ்ட் அந்த விக்கிரகத்தை எடுத்து என்கிட்ட கொடுக்குறாரு. அம்மா வச்சுக்கோ, உனக்கு நல்ல பிரசவமாகவும் சுகப்பிரசவமாகவும் இந்த இல்லை இல்லை சார் வேண்டாம் வேண்டாம், ஆ பாபா வரும்போது வேணாம்னு சொல்லக்கூடாது, வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. நான் அந்த பாபா வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிட்டேன்னா. ஒன்பது வாரங்கள் தொடர்ந்து அந்த ஓம் சாய் எழுதினேன். ஒன்பது வாரம் வழிபாடு பண்ணேன். அந்த நேரத்தில் சச்சரிதம் படித்தேன் நான் ஃபுல்லாக. நான் எனக்கு ஆண் குழந்தை தான் வேணும் பாபா, நீங்கள் அதை கொடுப்பீங்க, அந்த நம்பிக்கை எனக்கு பரிபூர்ணமாக இருக்குது. கரெக்டாக டெலிவரி டேட் வந்ததுன்னா வலி வந்துருச்சு.
வலி ரொம்ப சிவியராக ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. பக்கத்து வீட்டுக்காரங்க கார் எடுத்துகிட்டு வந்தாங்க, காரில் போயிட்டுருந்தோம். அப்போ தான் பாபா அந்த அற்புதத்தை நிகழ்த்தினார்னா எனக்கு கார்லேயே டெலிவரி ஆகிடுச்சு. டெலிவரி பார்த்தது யாருன்னு கேட்டிங்கன்னா எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மா ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாயின்னு சொல்லிட்டு டெலிவரி பார்த்துட்டாங்கண்ணா. எங்கள் அம்மா சொன்ன வாக்கியம், அம்மா பாபா உனக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டாருமா, உனக்கு ஆண் பிள்ளைமான்னாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுண்ணா. பாபா சொன்னதெல்லாம் எனக்கு ஞாபகத்தில் வந்தது. பலூனில் பாயின்னு வந்தது. அந்த புக்கில் அந்த பெரிய பெண் பிள்ளையும் ஒரு சின்ன ஆண் பிள்ளையும் இருந்தது. இதெல்லாம் பாபா எனக்கு கொடுத்த சைன் இப்போ எனக்கு உண்மையாக்கிட்டார்னா. நான் எதற்காக இந்த அற்புதங்களை சொல்கிறேன்னா, பாபாவை நம்பின அந்த அற்புதம்லாம் நிகழுனா. எனக்கு ஒரு தாய்மை பரிசு கிடைக்குமான்னு நான் ஏங்கினேன் பாபாட்ட. எனக்கு ஒரு பெண் குழந்தையும் கொடுத்தாரு, இரண்டாவது ஆண் குழந்தையும் கொடுத்தாரு. இதெல்லாம் எனக்கு எப்படி கிடைச்சதுன்னா நான் பாபாவை நம்பினேன்னா அதற்காக கிடைத்த பரிசு இது. சகோதரி சொன்னது, இது சொல்லுங்கண்ணா இதை எல்லாருக்கும். நீங்கள் பாபாவை நம்பினால் பாபா அற்புதங்கள் நிகழ்த்துவார். சகோதரி சொல்ல சொன்ன வாக்கியங்கள் இது. தாய்மை பரிசுக்காக காத்திருக்கும் அத்துணை சகோதரிகளுக்கும் சொல்கிறேன், உங்கள் அத்துணை பேருக்கும் தாய்மை பரிசு நிச்சயம் உண்டு. நம்பிக்கையோடு பாபாவை வணங்குங்கள், நம்பிக்கையோடு ஸ்தவன மஞ்சரி படியுங்கள். ஸ்தவன மஞ்சரி ஒரு தாய்மை பரிசு கொடுக்கின்ற ஒரு அற்புதமான பொக்கிஷம். சகோதரி சொன்ன மாதிரி மூன்று விளக்கு பூஜை செய்யுங்க, நாற்பத்தெட்டு நாட்கள் சங்கல்பம் பண்ணிட்டு செய்யுங்க. ஏன்னா சகோதரிக்கு அந்த வாய்ப்பை பாபா கொடுத்திருக்கிறார், நமக்கும் அதை அருள்வார். மூன்று அற்புதங்கள் பார்த்தோம், என்ன அற்புதம் இல்லை, பிரமாதப்படுத்திட்டார் பாபா. சகோதரி அனிதாவுக்கு அற்புத மழை தான், பரிசு மழை, பிரமாதப்படுத்தினார். அடுத்து சிங்கப்பூர் ஆனந்தி சகோதரிக்கு தொலைந்த பொருளை எப்படி கண்டுபிடிச்சு கொடுத்தார் பாருங்க. அந்த சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் அந்த அற்புதத்தை செய்யும். அடுத்து லட்சுமி சகோதரிக்கு வந்து பிரமாதமான பரிசு, ஒன்று கேட்டால் இரண்டு பரிசு சகோதரிக்கு. அதுதான் பாபா, அற்புத மழையை பொழிந்து கொண்டே இருப்பார் பாபா. நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இந்த குரூப்பில் எப்படி இணைவது, இணைந்த பிறகு எப்படி அந்த மெசேஜை பார்க்குறது, அதெல்லாம் நான் இப்போ சொல்கிறேன். நல்ல கவனமாக நோட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் உங்களுக்கு லிங்க் அனுப்புவோம். தேவைப்படுபவர்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம், வாட்ஸ்அப்பில் கேட்கலாம். அந்த சேனல் லிங்க் அனுப்புவோம், வாட்ஸ்அப் சேனல் லிங்க் அனுப்புவோம். அந்த ப்ளூ கலரில் ஒரு இது இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், இந்த மாதிரி தான் வரும். மேலே ரைட் ஹேண்ட் சைடில் மேலே ஃபாலோன்னு வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோடனே நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, நம்ம சேனலுக்குள்ளே நீங்கள் வந்துடுவீங்க. சரி, எப்படி இந்த நிகழ்ச்சியை பார்ப்பது, டெய்லி காலையில் எல்லாம் அனுப்புகிறோமோ அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ண மேலே மூணு ஹெட்டிங் இருக்கும், சேட், அப்டேட், கால்ஸ்ன்னு இருக்கும் இல்லைங்களா? பார்த்துருக்கீங்க இல்லையா? அதில் சேட்டில் தான் முன்னாடி நம்ம மெசேஜெலாம் அனுப்பிச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்க்குறது எதில் பார்க்கணுன்னு கேட்டிங்கன்னா இந்த அப்டேட்டில் போய் பார்க்கணும். இந்த அப்டேட்டை கிளிக் பண்ண உடனே அழகாக ஸ்டேட்டஸ் வரும், கீழே நம்ம கோபுரம் டிவி அந்த லோகோவோட சேனல் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அன்றன்று வருகின்ற நிகழ்ச்சிகள் உங்களுக்கு அதில் நாங்கள் போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்போம். நீங்கள் அழகாக பார்க்கலாம். நீங்கள் நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? இது நீங்கள் கவனமாக ரெண்டு மூணு வாட்டி போட்டு பார்த்து அந்த லிங்கை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்குங்க. நீங்கள் இப்போல்லாம் நம்ம இந்த ப்ரோக்ராம் முடிக்கிறதுக்கு முன்னாடி, இந்த எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இப்போ நான் ஸ்லோகம் சொல்ல போகிறேன். எல்லோரும் பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். கோபுரம் டிவி டாட் காம். பக்தி பக்திமயம்.